Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசேர். பேரிடர் காலங்களில் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு உரிய நிவாரணங்களை இந்த ஒன்றிய பாஜக அரசு ஒருபோதும் செய்வதே கிடையாது அப்படின்ற குற்றச்சாட்டு காலம் காலமாக நிலவிக்கிட்டே இருக்குது. அதுவும் குறிப்பாக தென்னிந்தியாவை சேர்ந்த மாநிலங்களான தமிழ்நாடு, கேரளா போன்ற மாநிலங்கள் பேரிடர் காலத்தில் எப்போதெல்லாம் பாதிக்கப்படுதோ அப்போதெல்லாம் அந்த மாநில அரசு கேட்கக்கூடிய நிதிகளை அவங்க தருவதே கிடையாது. ஆமாங்க, சமீபத்தில் wayanad ல மிகப்பெரிய ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டதை பார்த்தோம். இந்த நிலச்சரிவில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய கடன்களை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட் உத்தரவு போட்டா, அப்படியெல்லாம் கடன்களை தள்ளுபடி செய்ய சொல்லி எங்களுக்கு அந்த அதிகாரமே இல்லை, அந்த அதிகாரத்தை அந்த விதியவே நாங்கள் நீக்கிட்டோம் எப்போவோ அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டில் ரொம்ப துணிச்சலோட இந்த ஒன்றிய பாஜக அரசு அறிவிச்சிருக்கிறாங்க. இதனால் கொந்தளித்த நீதிபதிகள் மூன்று வாரம் இந்த bjp அரசுக்கு கெடு விதிச்சிருத நம்மளால் பார்க்க முடிஞ்சுச்சு. அப்படி கோர்ட்டில் என்ன நடந்துச்சு? bjp நீக்கினதா சொன்ன அந்த விதி என்ன சொல்லுது? அந்த விதியை யார் நீக்கினாங்க? எப்போது நீக்கினாங்க? ரொம்ப குறிப்பாக சாமானிய மக்களுக்கு கடன்களை தள்ளுபடி செய்ய முடியாது என்று சொல்லக்கூடிய bjp கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எப்படி கடன்களை எல்லாம் தள்ளுபடி பண்ணாங்க உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை முப்பதாம் தேதி கேரளாவில் இருக்கக்கூடிய wayanad ல மிகப்பெரிய அளவுக்கான நிலச்சரிவு ஏற்பட்டுச்சு. இதில் இருநூத்தி தொண்ணூத்தெட்டு பேர் இறந்தே போனாங்க. நான்கு கிராமத்தைச் சேர்ந்த மக்கள் தங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் இழந்து போனாங்க. rahul gandhi யிலிருந்து பிரதமர் modi யிலிருந்து எல்லோருமே போய் பார்த்தாங்க, ஆறுதல் சொன்னாங்க. ஆனால் அந்த மக்கள் ஒரு ஆண்டு காலம் ஆயிருச்சு. அந்த மக்கள் தங்களுடைய கடன்களை கூட திருப்பி செலுத்த முடியாத சூழல் என்பது அந்த மக்களுக்கு இன்னும் இருக்க தான் செய்யுது. இதனால் பார்த்தீங்க அப்படின்னா கேரளாவுடைய உயர் நீதிமன்றம் தாமாக முன்வந்து ஒரு வழக்கு எடுக்கிறாங்க. நீதிபதிகளான ஏ கே ஜெய்சங்கரன் நம்பியார் அவர்களும் பி எம் மனோஜ் அவர்களும் சூமோட்டோவாக இந்த வழக்கை எடுத்து, அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய கடன்களை வந்து ஒன்றிய பாஜக அரசு பேங்கை வசூல் பண்ண சொல்லக்கூடாது, கடன்களை தள்ளுபடி செய்ய சொல்லணும் அப்படின்றக்காக ஒரு வழக்கை எடுக்கிறாங்க. இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் கடந்த ஏப்ரல் முப்பதாம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஆக்டில் இருக்கக்கூடிய செக்ஷன் பதிமூணை யூஸ் பண்ணி அந்த wayanad மக்களுடைய கடன்களை தள்ளுபடி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி அதை வந்து என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு உத்தரவை போடுறாங்க. இந்த உத்தரவுக்கான பதிலை ஒன்றிய பாஜக அரசு எப்பங்க சொல்லணும்? உடனடியாக சொல்லணும். ஏன்னா கடன் பிரச்சனை அப்படின்றப்போ மாசம் மாசம் இந்த பிரச்சனை என்பது அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பிரச்சனையாகவே மாறக்கூடிய ஒரு விஷயம். அப்படி இருக்கும்போது இந்த பதிலை வந்து உடனே சொல்லாம பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த ஜூன் மாசத்துல போயிட்டு ஒன்றிய பாஜக அரசு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதாவது நீங்க சொல்லக்கூடிய அந்த கடனை தள்ளுபடி சொல்ல சொல்றீங்கல்ல, பேரிடர் காலங்களில் ஏற்படும் போது செக்ஷன் பதிமூணை பயன்படுத்துங்கன்னு சொல்றீங்களே, அந்த செக்ஷன் பதிமூணை நாங்கள் என்னைக்கும் நீக்கிட்டோம். அப்படி நீக்கினதுனால எங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது, நாங்கள் பேங்க்கிட்ட போயிட்டு கடனை வசூலிக்காதுன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பதில் அறிக்கையை ஒன்றிய பாஜக அரசு தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது amit shah அவர் கீழே தான் அந்த துறை வருது, அவங்க அந்த பதிலை தாக்கல் பண்ணியிருக்கிறாங்க.
உடனே கொந்தளித்த நீதிபதிகள், என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஓப்பனாக சொல்லுங்க, சும்மா பவர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விதிகளை காட்டி அந்த விதிகளுக்கு பின்னாடி போய் ஒளியாதீங்க, உங்களுக்கு என்ன பவர் இல்லையா? ஆர்டிகல் எழுபத்தி மூணு இல்லைங்க சொல்லுது, பார்லிமெண்ட்டு எந்த ஒரு சட்டத்தையும் நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட அதிகாரம் இருக்கா இல்லையா? அப்புறம் என்னங்க அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த மக்கள்கிட்ட கடனை வசூல் பண்ணக்கூடாதுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதிகள் கொந்தளிச்சு பேசுறாங்க. உடனே இந்த bjp அரசு என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த எல் சுந்தரேசன் அவர் ஆஜராகி ஒன்றிய அரசுக்கு பவர் இருக்க தான் செய்யுது, ஆர்டிகல் எழுபத்தி மூணுக்கு பயன்படுத்தி எந்த ஒரு சட்டத்தை கொண்டு வரலாம் தான், ஆனால் இது பாலிசி டிசிஷன், இதை பொறுத்த வரைக்கும் இது போன்ற சுச்சுவேஷன்ல அதை பயன்படுத்தணுமா அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்க்க வேண்டியது இருக்கு அப்படின்னு சொல்லி மிக மோசமான ஒரு பதிலை கொடுக்குறாங்க ஒன்றிய பாஜக அரசு. அது என்ன சொல்றாங்கன்னா, இந்த wayanad நிலச்சரிவுனா ஒரு பிரச்சனையா, அதுக்கு எதுக்குங்க எங்கள் பாலிசி டிசிஷனை நாங்கள் மாற்றணும், அதெல்லாம் மாற்ற முடியாது, எங்கிட்ட பவர் இருக்க தான் செய்யுது, ஆனால் நாங்கள் அதை யூஸ் பண்ணணுமா அப்படின்ற மாதிரி ஒன்றிய பாஜக அரசு ஒரு பதிலை கொடுக்குறாங்க. இந்த பதிலில் திருப்தி அடையாத நீதிபதிகள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மூன்று வாரம் டைம் கொடுக்குறோம், உங்களால் உதவ முடியும் முடியாது. அதாவது நேஷனல் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அத்தாரிட்டி கிட்ட கேட்டாங்க, அவங்க எங்களால் விதி இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல, ஒன்றிய பாஜக அரசுக்கு விதி இருக்குல்ல, ஒன்றிய பாஜக அரசு அந்த விதியை பயன்படுத்தி மூன்று வாரத்துக்குள்ள முடியுமா முடியாதான்னு சொல்லிருங்க, இல்லையா நாங்கள் அதுக்கப்புறம் நாங்கள் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்கிறாங்க. அதாவது நீதிபதிகளை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்றாங்கன்னா, செக்ஷன் பதிமூணை நீங்க நீக்கிட்டதா சொல்றீங்க, ஆனால் ஆர்டிகிள் எழுபத்தி மூணு படி அந்த நீக்கப்பட்ட சட்டத்தை திரும்ப கொண்டு வருவதற்கான உரிமை அந்த அதிகாரமும் உங்ககிட்ட இருக்கு அப்படின்றப்போ நீங்க ஏன் மறுபடியும் அதை கொண்டு வரக்கூடாது அப்படின்ற அடிப்படையில் தான் மூன்று வார டயத்தை கேரள நீதிபதிகள் கொடுத்துருக்குறாங்க. இதே தான் கேரள சிஎம்ஏ பார்த்தீங்க அப்படின்னா மோடிக்கும் அமித்ஷாவுக்கு எழுதின கடிதத்தில் செக்ஷன் பதிமூணை திரும்பவும் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவரும் சொல்லியிருக்கிறாரு. இப்படி செக்ஷன் பதிமூணை மையப்படுத்தி தான் பேரிடர் காலங்களில் அந்த கடன்களை தள்ளுபடி பண்ணணும் அப்படின்ற குரல்கள் ஒவ்வொரு முறை வருது. கொரோனா காலத்திலேயுமே இஎம்ஐ எல்லாம் கட்டுவதற்கு வந்து தள்ளி வைங்க, கடன்களை தள்ளுபடி கூட பண்ண வேணாம், அட்லீஸ்ட் அந்த நேரத்தில் இஎம்ஐயோ கடனை வசூலிக்காம மட்டும் இருக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி எவ்வளவோ கேட்டோம். ஆனால் ஒன்றிய பாஜக அரசு அதை செவிசாக்கவே இல்லை. இப்படியெல்லாம் நம்ம கேட்பதனால தான் இந்த ஒன்றிய பாஜக அரசு செக்ஷன் பதிமூணையே நீக்கியிருக்கிறாங்க. எப்போ நீக்கிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம தேடி பார்க்கும்போது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தான் இந்த பிரிவை ஒன்றிய பாஜக அரசு பார்லிமெண்ட்லேயே கொண்டு வந்து நீக்கியிருக்கிறாங்க. அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து amit shah தான் பேசுறாரு. மிகப்பெரிய அளவுக்கு எதிர்ப்புகள் அமித்ஷாவுடைய பேச்சுக்கு வருது. எதுக்குங்க இப்படி நீக்கம் பண்றீங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த amit shah என்ன தெரியுமா சொன்னாரு, அதான் ஏற்கனவே செக்ஷன் பன்னெண்டு இருக்குல்ல, அப்புறம் எதற்கு பதிமூணு அந்த இடத்துல, அது தேவையில்லை, அதனால தான் நாங்கள் நீக்கணும் அப்படின்னாங்க. இன்னைக்கு நீக்கினதுனால தான் பார்த்தீங்கன்னா அந்த மக்களுக்கு கடன் தள்ளுபடி செய்ய முடியாது அப்படின்ற வார்த்தையை இவங்க பயன்படுத்தி இருக்கிறாங்க. அப்படின்றப்போ எதற்காக இவங்க இந்த செக்ஷனை நீக்கினாங்கன்றதை நம்ம இதன் மூலமாகவே புரிஞ்சு கொள்ள முடியும். சாமானிய மக்கள் நம்மகிட்ட வந்து கடன் தள்ளுபடி கேட்டக்கூடாது என்பதற்காகவே இந்த ஒன்றிய பாஜக அரசு இந்த செக்ஷனை நீக்கியிருக்கிறாங்க.
சரிங்க, அதான் amit shah சொல்கிறார்ல செக்ஷன் பன்னெண்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதானாங்க, அது என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பேர் கேட்கலாம். ஆனால் செக்ஷன் பன்னெண்டு என்ன தெரியுமா சொல்லுது? அதாவது இப்போ நம்ம ஒரு பேரிடர் காலத்தில் சிக்கிட்டோம், ஒரு வெள்ளம் வருது, இவ்வளோ ஒரு நிலச்சரிவு ஏற்பட்டுருச்சு, நம்ம பாதிக்கப்படுறோம் அப்படின்னா நம்மளை போய் ஒரு இடத்துல தங்க வைப்பாங்க. அங்கே நம்மளுக்கு வந்து உணவு கொடுப்பாங்க, உடை கொடுப்பாங்க, தற்காலிகமாக தங்குவதற்கான இடத்தை ஏற்பாடு கொடுப்பாங்க. மறுபடியும் நம்ம அந்த வீடு கட்டி போய் குடியேறுவதற்கான ஒரு ஐயாயிரமோ ரெண்டாயிரமோ பத்தாயிரமோ அரசாங்கம் கொடுப்பாங்கல்ல. இதுதான் செக்ஷன் பன்னெண்டு சொல்லுது. அதாவது தற்காலிகமாக அந்த மக்களுக்கு செய்யக்கூடிய உதவிகளை செய்யக்கூடிய ஒரு சட்டம் தான் செக்ஷன் பன்னிரெண்டு தேசிய பேரிடர் மேலாண்மையில். அப்போது செக்ஷன் பன்னெண்டில் நாங்கள் தற்காலிக உதவிகள் தான் பண்ணுறோமே, அப்புறம் எதுக்கு இதில் கடன் வேற நீங்கள் தள்ளுபடி கேட்குறீங்கன்ற ஒற்றை நோக்கம்தான் bjpக்கு இருக்குது. அப்போது amit shah சொல்வதை போல கடன்லாம் கேட்கக்கூடாது, அதான் உனக்கு உதவி பண்ணுறேன்ல, உனக்கு வந்து மூணு வேளை சாப்பாடு போடுறேன்ல, உனக்கு தற்காலிகமாக இடம் கொடுக்குறேன்ல, ட்ரெஸ்ஸு கொடுக்குறேன்ல, அதை மட்டும் வச்சு பொழைச்சிக்கோ அப்படின்றதான் இந்த ஒன்றிய பாஜக அரசு சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட். ஆனால் கோர்ட் இதை கண்டிப்பாக விடுமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக விடாது. ஏன்னா இதை சூமோட்டோவாக அவங்க எடுத்துருக்கிறதுனால இதை கண்டிப்பாக இந்த கேரளா கோர்ட் விடாது. ஒன்று, ஒன்றிய பாஜக அரசு வெளிப்படையாக ஒத்துக்கிறணும், நாங்கள் உதவ முடியாது அப்படின்னு சொல்லி. அப்படி ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா கேரளாவில் அது மிகப்பெரிய அரசியல் தாக்கத்தை அவங்களுக்கு ஏற்படுத்தும். சமாளிச்சும் கடத்தவும் முடியாது. அந்த நீதிபதிகள் அதை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா அது யாரோ திறந்த வழக்கு இல்லை, சூமோட்டோ வழக்கு அப்படின்றப்போ பர்சனலாகவே இந்த வழக்கை அவங்க எடுத்து கொண்டு போக போகிறாங்க அப்படின்றது தான் என்னுடைய பார்வையாக இருக்குது. சரி, இப்போது நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த wayanad மக்கள் நாலு கிராமத்தை சேர்ந்தவங்க என்னங்க பெருசாக கடன் வாங்கிட போகிறாங்க? ஒரு மாடு வாங்குறதுக்கு கடன் வாங்கியிருப்பாங்க, அல்லது விவசாயத்தை நிலத்தை காட்டி கடன் வாங்கியிருப்பாங்க, ஒரு தங்க நகையை வச்சு ஒரு கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை சின்ன சின்ன பொருட்களை இஎம்ஐயில் வாங்கியிருப்பாங்க. இவ்வளவு தாங்க அவங்க கடன் வாங்க முடியும். கார்பரேட் மாதிரி ஐம்பதாயிரம் கோடி அறுபதாயிரம் கோடி வாங்க போகிறாங்க. அதிகபட்சம் போனால் ஒவ்வொரு ஆளுக்கு அஞ்சு லட்சத்தை தாண்டாது. அப்போ எல்லாத்தையும் சேர்த்தா கூட ஒரு ஒரு கோடி வருமா? வரவே வராதுங்க. இந்த ஒரு கோடி கடனை கூட நாங்கள் தள்ளுபடி பண்ண முடியாது, எங்களுக்கு அந்த அதிகாரம் இல்லைன்னு சொல்லக்கூடிய இந்த bjp இருக்குது தெரியுமா? இந்த bjp கிட்ட நான் கேட்கக்கூடிய ஒரே விஷயம் என்ன தெரியுமா? மெகுல் அப்படின்ற ஒருத்தவர், நீரவ் அப்படின்ற ஒருத்தர், விஜய் மல்லையா அப்படின்ற ஒருத்தர், அதே போல சந்தேஸ்வரான்னு ஒருத்தவர், ரிஷி கமலேஷ் அகர்வால், இவங்க எல்லாருமே பேங்க்ல தானே கடன் வாங்கினாங்க. வாரா கடன் ஆக்கிட்டு வெளிநாடுக்கு தப்பி ஓடிட்டாங்கல்ல. இப்படி இவங்க பேங்க்ல கடன் வாங்கி கட்டாம விட்ட அந்த தொகை எவ்வளவு தெரியுமா? அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி. அஞ்சு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம் கோடி ஏமாத்திட்டு இவ்வளோ பேர் வெளிநாட்டு தப்பிச்சு ஓடினான்ல. அப்போ இந்த பேங்க்குக்கு ஏதாவது பிரச்சனை வந்துச்சா? இந்த பேங்க் சமாளிக்க தானே செஞ்சுச்சு. அப்போ இவ்வளவு லட்சம் கோடியை பேங்கால சமாளிக்க முடியும் வார கடன் ஆச்சுன்னா அப்படின்னா, எதற்காக ஒரு ஒரு கோடி ரூபா ரெண்டு கோடி ரூபாக்குள்ள வாங்கக்கூடிய சாமானியன் வாங்கக்கூடிய கடன்களை தள்ளுபடி பண்ண முடியாதா? ஏன் அரசாங்கம் அதை பொறுப்பேற்றுக்கிறாதா? ஏன் நீங்க வந்து இது வரைக்கும் கடனே தள்ளுபடி பண்ணது கிடையாதா? கார்பரேட்டுக்கு நீங்க எவ்வளவு கடன்களை தள்ளுபடி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் லிஸ்ட்டை கொடுக்குவா, நீங்க சொன்னதே சொல்றேன். அதாவது ஆகஸ்ட் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பார்லிமெண்ட்ல ஒன்றிய அரசுடைய இணை நிதியமைச்சர் பகவத் கேரட் இவர் என்ன தெரியுமா சொல்றாரு? ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் பதினாலு புள்ளி அஞ்சு ஆறு லட்சம் கோடி வாரா கடன் உள்ளது அப்படின்னு சொல்லி பேசியிருக்கிறார். இவ்வளவு லட்சம் கடன்களை பேங்க் வந்து வசூலிக்காம வாரா கடனா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். சூரத்தை சேர்ந்த சமூக ஆர்வலரான சஞ்சய் ஈலவா இவர் வந்து ஒரு ஆர்டிஐ தகவல் போடுறாரு. இந்த ஆர்டிஐ தகவல்ல பகீர் தகவல் வெளியாகுது. என்ன தகவல் வெளியாகுதுன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டிலிருந்து, அதாவது modi ஆட்சிக்கு வந்ததுலேருந்து ஒன்பது ஆண்டுகளில் இருபத்தஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் வாரா கடன் தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு இந்த ஒன்றிய அரசால. அதாவது பொதுத்துறை வங்கியில் மட்டும் பத்து புள்ளி நாலு ஒன்று லட்சம் கோடியும் மற்ற வங்கிகளில் பதினாலு புள்ளி அஞ்சு மூணு லட்சம் கோடியும் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இருபத்தஞ்சு லட்சம் கோடி வரைக்கும் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஆண்டுக்கு சராசரியாக ரெண்டு புள்ளி ஏழு ரெண்டு லட்சம் கோடி இந்த நாட்டில் தள்ளுபடி பண்ணப்படுது கார்ப்பரேட்டுகளுக்கு. அப்போ கார்ப்பரேட்டுகளுக்கு இருபத்தஞ்சு லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ணுறீங்களே, சாமானியன் வாங்கி இருக்கக்கூடிய முப்பத்தஞ்சாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம்ன்ற லோனை உங்களால் தள்ளுபடி பண்ண முடியாதா? செக்ஷன் பதிமூணு அந்த பேரிடர் காலத்தில் நம்ம கேட்குறோம். என்னமோ அவனுக்கு வந்து சம்பாதிக்க முடியாததுனால அவனுக்கு வந்து ப பணத்தை கட்ட முடியல, அதனால் கடனை தள்ளுபடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சாமானியன் என்னைக்காவது வந்து அரசாங்கத்தில் கேட்டிருக்கானா? இல்லைங்க. பேரிடர் காலம், அவன் வீடு எல்லாத்தையும் இழந்துட்டு மறுவாழ்வுக்கு அவன் போராடி கொண்டு இருக்கான். ஒரு வருஷம் ஆகியுமே அவனால் அதை மறுவாழ்வு அடைய முடியல அப்படின்னா அவனுக்காக கோர்ட்டே இறங்கி கையில் இறங்கி இந்த வழக்கு எடுத்து நடத்துது. அந்த கடனை தள்ளுபடி பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்டால் அந்த அதிகாரம்லாம் எங்களுக்கு கிடையாது, அந்த செக்ஷனே நாங்கள் என்னைக்கோ இழுத்து மூடிட்டோம், அழிச்சு ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி துணிவோடு பேசக்கூடிய அதே பாஜக கார்பரேட் கடனை மட்டும் தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்லுவாங்க? கார்பரேட் கடனை தள்ளி வைக்கிறதற்கும் தள்ளுபடி பண்ணுவதற்கும் வித்தியாசம் இருக்குன்னு நம்மகிட்டே அளந்து விடுவாங்க. அப்புறம் எதுக்கு ஆர்டிஐயில் அந்த தகவல் வந்துச்சு? அப்போ வாரா கடனாக மாறக்கூடிய, அதாவது இந்த பணக்காரங்கெல்லாம் வாங்கினாங்கல்ல, நான் சொன்னல மு விஜய் மல்லையா, முகுல், எப்படி நீரவ் modi, இவர் போன்ற ஆட்கள்லாம் பணத்தை வாங்கிட்டு பணத்தை திருப்பி கட்டாமல் அவனுடைய கடனெல்லாம் ஒன்றிய அரசு நம்ம கட்டுற வரியை வச்சு தள்ளுபடி பண்ணுறாங்க. நமக்கு ஆனால் தள்ளுபடி பண்ண மாட்டாங்க. இது இன்னும் கொடுமையான விஷயம்னா, வாங்கின கடனை தள்ளுபடி பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த கார்பரேட் வரியுமே முப்பது சதவீதத்துலேருந்து இருபத்தி சதவீதமாக இந்த ஒன்றிய பாஜக அரசு மாற்றுறாங்க. அப்போ நீங்கள் யாருக்கான அரசு? சாமானிய மக்களுக்கான அரசா இல்லை கார்பரேட்டுக்கான அரசா? நம்ம தமிழ்நாட்டிலையுமே மிகப்பெரிய பாதிப்பை தென் மாவட்டங்கள் சந்திச்சாங்க. அங்கே இந்த ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய nirmala sitharaman தூத்துக்குடிக்கே வந்தாங்க. வந்து மக்களை போய் சந்திப்பதை காட்டிலும் கோயிலுக்கு போயிட்டு உண்டியலில் பணம் போடாதீங்க, பணத்தை எங்கே போடணுமோ அங்கே போடுங்க அப்படின்ற வார்த்தைகள்லாம் பயன்படுத்திட்டுலாம் போனார். சரி, அப்படியாவது ஏதோ ஒரு நிதியை கொடுப்பாங்கன்னு சொல்லி பார்த்தா ஒரு ரூபாய் கூட கொடுக்கவே இல்லைங்க. சென்னையில் புயல் வந்து பாதிப்பு வந்தாலும் தர்றது கிடையாது, கஜா புயலுக்கு தர்றது கிடையாது, ஓகி புயலுக்கு தர்றது கிடையாது. இப்படி எந்த ஒரு பேரிடர் வந்தாலுமே மிக மோசமான பார்வையை தமிழ்நாட்டு மக்கள் மீது இந்த ஒன்றிய பாஜக அரசு எப்படி வைக்கிறதோ அதே போல தான் கேரளாவுக்கு வைக்கிது. கேரளாவெலாம் இன்னும் கொடுமை என்னன்னா, இராணுவ ஹெலிகாப்டரில் வச்சுட்டு உதவி பண்ணுவாங்க, அந்த இராணுவ ஹெலிகாப்டருக்கு வாடகை வாங்கியிருக்கிறாங்க. இது போன்ற கொடுமைகளை எல்லாம் கேரளாவில் அந்த மக்களுக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு செய்கிறாங்க. அப்படின்றப்போ இந்த அரசை நோக்கி இன்னைக்கு சாமானியனுடைய கேள்வியை தாண்டி கோர்ட்டு கேள்வி கேட்க வந்திருக்கு. கோர்ட்டு கேட்கக்கூடிய கேள்விக்கு குறிப்பாக நீதிபதிகளான ஏசி ஜெயசங்கரன் நம்பியாரும் பி எம் மனோஜ் அவர்கள் கேட்கக்கூடிய கேள்விக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லி ஆகணும். உடனே தங்களுடைய அதிகாரம் பயன்படுத்தி இந்த வழக்கை இந்த நீதிபதிகள்கிட்ட இருந்து மாற்றி விடுறது, இந்த நீதிபதிகளை வந்து வேற அமர்வுக்கு மாற்றி விடுறது, இது போன்ற நடவடிக்கையெல்லாம் செய்யாமல் இதில் உங்களுக்கு உதவ முடியுமா முடியாதா? ரெண்டே பாயிண்ட்டு. செக்ஷன் பதிமூணை திரும்ப கொண்டு வர்றதுக்கான அதிகாரம் ஆர்டிகல் எழுபத்தி மூணை பயன்படுத்த முடியும் என்று நீதிபதிகள் சொல்லிட்டாங்க. அந்த செக்ஷன் பதிமூணு பின்னாடி போய் ஒளியாதன்னு சொல்லிட்டாங்க. அப்போ amit shah அவர்கள், நீ இந்த சாமானிய மக்களுடைய கடன்களை தள்ளுபடி பண்ணுவியா மாட்டியா, இதுக்கு மட்டும் பதில் சொல் அப்படின்றதான் கோர்ட்டுடைய கேள்வி. இதற்கு ஒன்றிய பாஜக அரசு பதில் சொல்லி ஆகணும். நன்றி.